வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம ராஜ்யசபாவோட புதிய உறுப்பினர் கமல்ஹாசனுங்க, அவர் தங்கு லைஃப்னு ஏதோ ஒரு படம் எடுத்திருக்கிறாரு போல. அதோட ப்ரொமோஷனுக்கு மாநில மாநிலமாக போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி அப்படி போகிற பக்கமெல்லாம் படத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு ஏதாவது ஒன்று பேசி அப்படியே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருப்பாங்களா? அப்படி பண்ண ப்ரொமோஷன் தான் இதான் இந்த சிவராஜ் ராஜ்குமார் என்ற குடும்பம். எப்படி குடும்பம்னு தெரியுமா? நான் ஒரு தமிழன், நான் பேசும் மொழி தமிழ். தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி. அந்த மொழி பேசுறவன் நானு. என்றகிட்டிருந்து பிறந்த மற்ற மொழிகளான மற்ற மொழிகளான கன்னடம் ஒரு குழந்தை, தெலுங்கு ஒரு குழந்தை, மலையாளம் இன்னொரு குழந்தை, துளுன்னு ஒரு மொழி இருக்குங்க, அதுவும் ஒரு குழந்தை அப்படின்னு மொழியியல் ஆய்வாளர்கள் சொல்றதா நம்ம கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. மானுட அறிஞர்களும் இதை ஒப்புக்கொள்வார்கள் என்று ஒப்புக்கு பேசியிருக்காரு. உடனே கிளம்பி ஓடி ஓடி வந்துட்டாங்கங்க கன்னடத்து சீமான். யாருக்கு யார் அப்ப? நாங்களாம் நாங்களே பிறந்தவங்க, நான் அண்ணாதடா, நானே உருவாய் நானே வந்து நிற்கிறேன். அக்னி சட்டியில் அவங்க பிறந்த மாதிரி ஏதோ ஒரு சட்டியில் நான் பிறந்திருக்கேன். உன் தமிழ் மொழி எப்படி உருவாச்சோ அதே மாதிரி தான் நானும் உருவானேன். முடிஞ்சு போச்சு, ரொம்ப சிம்பிள். இதை உடனே காம்ப்ளிகேட் ஆக்குறாங்க நம்ம ஆளுங்க. இல்லை இல்லை, தமிழ் தான் மூத்த மொழி. சரி, தமிழ் மூத்த மொழி கரெக்டு. பாண்டே பேசியிருக்கான், அதை பார்த்தீங்களா?
ஆனால் தமிழில் இருந்து மட்டுமே பிறக்கல, தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையில் வந்து அது ரெண்டும் சேர்ந்து உருவானதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இது மாதிரியான எல்லா தென்னிந்திய மொழிகளுமே. எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் வடக்க போக போக தான் தமிழின் தாக்கம் இல்லாமல் சான்ஸ்கிருதத்துடைய தாக்கம் இருக்கும்.
உன் தமிழ் மட்டுமல்ல தென்னிந்திய மொழிகளில் கலந்தது, எங்க சான்ஸ்கிரிட்டும் அதாவது தெய்வ பாஷையும் மிக்ஸ் ஆகி தான் ஒவ்வொரு மொழியும் உருவாயிருக்கு. பர்சன்டேஜ் தான் கணக்கு. மலையாளத்தில் ஃபார்ட்டி பர்சன்ட் மிஸ் மிக்ஸ் ஆயிருக்குன்னா தெலுங்குலையும் கன்னடாவிலையும் நாங்கள் தான் மெஜாரிட்டி. உன் தமிழ் கொஞ்சமாக தாண்டா கலந்துருக்கதுல, அப்புறம் எப்படி நீ பெரியவனாவ, நான் தானே பெரியவன் அப்படின்னு பாண்டே சொல்லியிருக்கிறார். இதுக்குத்தான் இந்த தென்னிந்திய திராவிட சகோதரர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறது, நமக்கு இந்த மொழி பற்று தேவையில்லை, நமக்கு மொழி பற்று, இனப்பற்று, தேசாபிமானம் இப்படி எந்த பற்றும் தேவையில்லை. மனித பற்று மனித பற்று மட்டுமே ஆக சிறந்ததுன்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியவே எங்களால் படிக்க முடியாம போயிருச்சு. ஆயிரம் வருஷமா மூத்த மொழி தமிழ்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த தமிழையே படிக்க முடியாம வச்சிருந்த ஆட்கள்ல நானும் ஒருத்தி தான். ஏன்னா எங்க ஆளுங்களும் அப்ப தமிழ் தான். பெரிய புராணம், கம்பராமாயணம் இப்படி பல வரிசைகள் வந்துக்கிட்டே இருக்கு. பக்தி இலக்கிய காலத்துல எல்லாம் எங்களுக்கு என்ன அங்கே இடம் இருந்தது, எங்களுக்கு என்ன தெரியாத பத்தி.
சூத்திரவாள் கேட்கறதும் தப்பு, பார்க்கறதும் தப்பு, படிக்கிறதும் தப்பு. தமிழையே படிக்க முடியாம இருந்த சூத்திரவாள்கள்லாம் சேர்ந்து இப்ப தமிழ் படிச்சப்ப நாங்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழின்னு பேச ஆரம்பிச்சிருக்கோம். கன்னடத்தையும் மலையாளத்தையும் தெலுங்கையும் தமிழையுமே மொழிகளை அல்ல, இந்த மொழி பேசும் மக்களை ஒடுக்கி வச்சிருந்தது இந்த சான்ஸ்கிரிட். அதனால தான் நாமெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் ஆனோம். இப்படி ஒடுக்கப்பட்டவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒடுக்கினவனை எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உன் மொழி சிறந்தது, உன் மொழி சிற சிறந்தது, அவன் மொழி சிற சிற சிறந்தது, அவன் மொழியில தான் கர்நாடக கீர்த்தனை இருக்கிறது, இந்த மொழியில தான் கடவுளையே ஆராதிக்கிற மொழி இருக்கு. தமிழ் மொழியில தான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடியிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் பாடி எனக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்க வேண்டிய நம்ம இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சீமானும் கர்நாடகாவில் இருக்கிற சீமானும் சேர்ந்து எங்க மொழி தான் ஒசத்தி, எந்த மொழியுமே ஒசத்தி இல்லைன்னு எப்பதான் நீங்க புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. உண்மையை சொல்லணும்னா உலகத்திலேயே அறிவியல் மொழியா இருக்கிறது தான் ஒசத்தி. சொன்னா நம்ப மாட்டீங்க, பேச முடியாத காது கேட்காத ரெண்டு பேரு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அருகில் இருந்தாலே கம்யூனிகேட் பண்ண முடியாதுங்கிறத தாண்டி அறிவியல் எவ்வளவோ அவங்கள இணைச்சிருக்கு. அழகா இப்படி மொபைலை பார்த்துட்டு ஆக்ஷன்லயே பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆடியோ கால் தேவையில்லை, வீடியோ காலே போதும். இவங்க கிட்ட சொல்லுங்க, எந்த மொழி முன்னால் வந்தது, எந்த மொழி பின்னால் வந்தது. இவங்க பேசுற மொழி கல் தோன்றி மண் தோன்றா இல்ல, மனிதன் தோன்றிய பொழுதே தோன்றிய மொழி. அதுக்கு பேரு உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். நம்ம அந்த இடத்துக்கு போறதை விட்டுட்டு யாரோ நாலஞ்சு பேர் பேசுறதை எடுத்துக்கிட்டு நம்ம எங்க சண்டை போட்டுக்கணும்? இப்ப பாருங்க, தமிழ் பெருசா கன்னடம் பெருசா நீங்க பேசிட்டு இருக்கிறப்ப குறுக்கால கௌசிக் மாதிரி வந்து பாண்டேன்னு ஒருத்தன் சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது அப்படின்னு பேசுறான். இப்போ நாம பேச முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நாம ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பேசாம இருந்ததுக்கு காரணமும் இதே மொழி பிரிவினை தான். உன் மொழியால் உன் மாநில மக்களுக்கு என்ன பலன், என் மொழியால் என் மாநில மக்களுக்கு என்ன பலன், நம் மொழியால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன பயன்கிறத பத்தி பேச ஆரம்பிப்போம். அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுவோம். நான் அதை விட்டுட்டு உன் மொழி சிறந்தது என் மொழி சிறந்ததுன்னு சல்லித்தனமாக சண்டை போட்டுக்காம நம்ம பெரிய கனவுகளை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோம். உடனே யாராவது ஓடி வந்துட்டு நீ மலையாளியே, உனக்கு தமிழ் மொழியை பற்றியோ கன்னடாவை பற்றியோ என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுக்கு உங்கள் மொழியை பற்றி என்ன தெரியும்னு சொல்லுங்கள். ஏன்னா மொழிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குள்ள கம்யூனிகேஷன் நடக்கிறதுக்கான ஒரு ஊடகம் மட்டும்தான். எந்த மொழி நீ தாழ்ந்த ஜாதி நான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லுதோ அந்த மொழி வேணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மனுஷங்களுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கிறதுக்கு தான் நம்ம பாடுபடணுமே ஒழிய அந்த மொழிகளுக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வு உருவாக்கி வச்சு நாம என்ன பண்ண போறோம்? நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் மொழி தான் பெருசு, அதாவது தமிழ் மொழி எஃப்சின்னு சொல்ல வரீங்க. இந்த கன்னடத்தை பிசின்னு வச்சுக்கலாம், தெலுங்க எஸ்சின்னு வச்சுக்கலாம், மலையாளத்தை எஸ்டின்னு வச்சுக்கலாமா? மனுஷங்களுக்குள்ள ஒடுக்கி வைக்கிற பாகுபாடு ரொம்ப கொடியது அப்படின்னா மொழிகளுக்குள்ள ஒடுக்கி வைக்கிறது அதை விட கொடியது. சரி, ஒருவேளை தமிழ் தான் மூத்த மொழின்னு வச்சுக்கிட்டா எந்த தமிழ் மூத்த மொழி? எழுத த எழுதுற தமிழா இல்லை பேசுகிற தமிழா? ஏன்னா சென்னை தமிழ் நெல்லை தமிழுக்கு மேட்ச் ஆகாது. இதுல எது உயர்ந்த தமிழ்? சென்னைக்காரனுக்கு சென்னை தமிழ் உயர்ந்தது, நெ நெல்லைக்காரனுக்கு நெல்லை தமிழ் உயர்ந்தது, என்னை போல மலையாளிகளுக்கு தமிழே உயர்ந்தது. அவ்வளவுதாங்க. மனுஷங்களுக்குள்ள உயர்வு தாழ்வு பார்க்கறது பாகுபாடுன்னா மொழிகளுக்குள்ள உயர்வு தாழ்வு பார்க்கறதும் பாகுபாடு தான். இதுல என்ன நமக்கு பெருமை வேண்டி கிடக்குதுன்னு சொல்லுங்க. அதனால நான் முதல் அடிமை அப்படின்னு சொல்றதுல பெருமையா? ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தங்களும் வேடன் சொன்ன மாதிரி பேச வேண்டியதா இருக்கு. நான் பானை நல்ல பறைய நல்ல புலைய நல்ல, அதே மாதிரி என் மொழி தமிழல்ல, கன்னடமல்ல, தெலுங்கல்ல, மலையாளம் அல்ல. ஒருவேளை நீ தான் தம்புரான்னு நினைச்சேன்னா, அதாவது சான்ஸ்கிரிட் தான் தேவபாசன்னு நினச்சிக்கிட்டேன்னா எனக்கு ஒரு மயிரும் அல்லன்னு சொல்லணும். அதை நோக்கி போக வேண்டிய நாம இன்னைக்கு கர்நாடக முதல்வர் சொல்றாரு கமல்ஹாசனுக்கு ஒன்றும் தெரியலன்னு. கமல்ஹாசன் நான் வந்து உண்மையைத்தான் பேசினால மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற நான் உட்பட எல்லாரும் சேர்ந்து கமல்ஹாசன் பேசினது சரின்னு சொல்றோம். கமல்ஹாசன் சரியாகவே பேசியிருந்தாலும் நம்ம புள்ளதானே, மன்னிப்பு கேட்கறது தப்பில்லையே. மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லல, மனசார எல்லாரும் இணைஞ்சிருப்போன்னு சொல்றேன். அவர் கன்னட மொழி பேசும் தமிழர், நான் மலையாள மொழி பேசும் தமிழர், அவரு தெலுங்கு மொழி பேசும் தமிழர், இங்க தமிழ் மொழி பேசும் தமிழர். இப்படி நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே பெயர் தான் திராவிடர். இப்படி திராவிடர்ங்கிற பொது பெயரோட ஒற்றுமையா இருப்போம். இது நம்ம இனத்தின் பெயர், நம்ம அடையாளத்தின் பெயர். நாம் அனைவரும் திராவிடர்கள். எனவே நாம என்ன மொழி வேணாலும் பேசலாம். இன்னும் சொல்லணும்னா நம்ம எல்லாரும் சமமானவர்கள். நம்ம எல்லாரும் இன்னைக்குமே அடிமைப்பட்டு தான் கிடக்கிறோம். இப்ப நாம நம்ம சுதந்திரத்தை பத்தி பேசணுமே ஒழிய எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் பாகுபாடுகளை மட்டுமே பார்த்து வளர்ந்தவங்க தான் நாம. நம்மளும் பாகுபாடுகளை பார்க்கணுமா? தமிழ் முதல் மொழியாக இருந்துட்டு போட்டோம், கன்னடா இரண்டாவது மொழியாக இருந்துட்டு போட்டோம், தெலுங்கு இரண்டு மூணாவது மொழியா இருந்துட்டு போட்டோம், மலையாளம் நான்காவது மொழியா இருந்துட்டு போட்டோம். ஆனா நம்ம நால்வரும் சமம். இந்த நாலு மொழியும் சமமாகிறதுனால அந்த நாலு வர்ணமும் சமமாகும் அப்படின்னா முயற்சி பண்றதுல தப்பு இல்லைல்ல. தமிழே நீதான் மூத்த மொழியாக இருந்தால் முதல்ல உன் விடுதலையை பத்தி பேசி எங்களுக்கான விடுதலையும் நீ வாங்கி கொடு. உன் வழியில் நாங்களும் வருகிறோம். Yes, we all are Dravidians. What is Dravida? It means all are equal. Yes, we all are equal. So we all have to speak about equality. பேசுவோம், சமத்துவத்தை நோக்கி பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.